இன்று மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்று நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தாறு வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. திதி இன்று காலை ஏழு நாற்பத்தி மூணு வரை பிரதமை, பின்பு துவதியை. இன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு.
ராசி பலன்களை பற்றி காண்போம். மேஷம், இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும். மேலும் உங்கள் அனுபவம் விரிவடையும். உங்கள் மேலதிகாரியுடன் மோதல்கள் ஏற்படும் என்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் இருவரிடையே காணப்படும் குறைந்த புத்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடம் நட்பான முறையில் அணுக இயலாது. இன்று பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. புதிய முயற்சிகளை தவறாக பலன்கள் மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். தலைவலியால் அவதிப்பட நேரலாம். ஆரோக்கியமாய் இருக்க அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டும். ரிஷபம், உங்கள் லட்சியங்களை அடைய கடுமையாக போராட வேண்டும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை உருவாக்கும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. குடும்ப நலத்திற்காக பணம் செலவு செய்வீர்கள். அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தந்தையின் உடல்நிலை திருப்திகரமாக இருக்காது. பணம் செலவு செய்ய நேரும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். மிதுனம், இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். உங்கள் இலக்கில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி காணப்படும். விரைந்து முடிவெடுக்கும் வகையில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படும். பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். சக பணியாளர்களுடன் உறவு நல்ல முறையில் இருக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். உங்கள் வீட்டில் நடக்கவிருக்கும் விழா ஒன்றை பற்றி உங்கள் துணையுடன் கலந்தாலோசிப்பீர்கள். இதனால் நல்ல புத்துணர்வு ஏற்படும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் பிரியமானவர்களின் வீட்டு விசேஷத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். உங்களிடம் காணப்படும் மனோபலம் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். கடகம், உங்கள் அன்றாட செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் மனதில் சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் மனம் கட்டுப்பாட்டை அடையலாம். அதிகரிக்கும் பணிகள் காரணமாக உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்த இந்த உணர்வை தவிர்த்தல் வேண்டும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் போதுமான பணம் காணப்படாது. தேவையற்ற செலவுகள் காணப்படும். இது உங்களை பாதிக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்களும் இருக்கும்.
சிம்மம், இன்று கவலையுடன் காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய நாள். இன்று நேர்மறையான பலன்கள் கிடைக்க உங்கள் உணர்வுகளை கண்காணிக்க வேண்டும். பணியிடத்தில் காணப்படும் சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. திட்டமிட்டு பணிகளை முறையாக ஆற்ற வேண்டும். உங்கள் உணர்ச்சிகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக அதிக பணம் செலவு செய்ய நேரும். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கன்னி, இன்றைய தினம் யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்கள் வளர்ச்சிகள் தடைகள் காணப்படும். இன்று சராசரியாக பலன்களே காணப்படும். இன்று பணியிடத்தில் வெற்றி காண்பதற்கு கடினமாக முயற்சி வேண்டும். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டும். கருத்து வேறுபாடு காரணமாக உங்கள் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. உங்கள் குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரும். உணவு முறை கவனம் தேவை. உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. துலாம், உங்கள் லட்சியங்களை அடைந்து மகிழ்ந்து காணும் நாள். இன்று எடுக்கும் முடிவுகள் நன்மை அளிக்கும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். உங்கள் பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிடமிருந்து நல்லாதரவு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் துணையாக நல்லுறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் இனிமையான வார்த்தைகள் பகிர்ந்து கொண்டு அன்பை வளர்ப்பீர்கள். உங்கள் கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். அதிக பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். விருச்சிகம், உங்கள் வளர்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று உங்கள் திறமைகளை வெளிக்கொணரலாம். வெற்றி பெறுவதற்காக உறுதி உங்களிடம் காணப்படும். சக பணியாளர்களின் நல்லாதரவு பெருக்கும். பணியிடத்து சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முன்பே முடிப்பீர்கள். உங்கள் துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் இருவருக்கிடையே உறவு பிணைவு வலுவாக இருக்கும். பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். இன்று கணிசமான தொகை சம்பாதிப்பீர்கள். திருப்தியான நிலை இருக்கும். உங்களிடம் காணப்படும் மன திருப்தி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தனுஷ், இன்று பதட்டமான சூழ்நிலை காணப்படும். சாதகமற்ற பலன்களை தவிர்க்க பிறருடன் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது மனதிற்கு ஆறுதல் தரும். சக பணியாளர்களால் சில இடையூறுகளை சந்திக்க நேரும். பணிச்சூழல் சுமூகமாக இருக்காது. அனுசரணையாக போக்கு தேவை. துணையுடன் நயமாகவும் அமைதியாகவும் உரையாட வேண்டும். குடும்ப பிரச்சனை பற்றிய விவாதங்கள் சுமூகமாக இருக்காது. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக உங்களால் சேமிக்க இயலாது. ஓய்வெடுப்பதற்கு நேரம் கிடையாது. கால் வலியால் அவதிப்படுவீர்கள்.
மகரம், இன்று சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கும். உங்கள் செயல்களில் தாமதம் காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க முறையாக திட்டமிட வேண்டும். பணியிடத்தில் காணப்படும் கடினமான சூழ்நிலை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இதனால் உங்கள் ஆர்வம் குறைவது போல தோன்றும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை நன்கு பாதிக்கும். தேவையற்ற செலவுகள் காரணமாக உங்கள் பணம் விரயமாகும். பணம் சம்பாதிக்கவும் குறைவாக காணப்படும். கால்வலி ஏற்படுவதற்காக வாய்ப்புகள் உள்ளன. தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணமாகும். கும்பம், இன்று உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்க இந்நாளை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு நல்ல பலன் தரும். நம்பிக்கை எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களிடமிருந்து ஆதரவும் மேலதிகாரியின் நன்மதிப்பும் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் துணையிடம் நகைச்சுவை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி கொள்வார்கள். பணவரவு அதிகமாக காணப்படும். உங்கள் வங்கி இருப்பு கணிசமாக உயரும். இன்று ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். மீனம், இன்று நற்பலன்கள் கிடைப்பது உறுதி. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களின் ஆன்மீக ஈடுபாடு நற்பலன்களை அளிக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களின் சிறந்த செயல்திறன் மூலம் நற்பெயர் பெறுவீர்கள். கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் அன்பான நேர்மையான உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புத்துணர்வு வளரும். இன்று நிதி நிலையில் பாதுகாப்பு காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். கையில் இருக்கும் பணத்தை பயனுள்ள நோக்கத்தோடு செலவு செய்வீர்கள். இன்று நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.